அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் இருந்தால் போதும், எப்படிப்பட்ட நபரையும் நீங்கள் வசியம் செய்து விடலாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு தண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்த நபரை எப்படி உங்களுக்கு அடிமையாக்கி உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வசிய இயந்திரம். இது வந்து இந்த எந்திரத்தை வந்து நம்ம ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவை பயன்படுத்தி வசியம் செய்ய போகிறோம். இதற்கு சில முறைகள்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிடுறேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கும். இந்த காதல் பிரச்சனை வந்து நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கும். அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். அவங்களுடைய காதல் வந்து திருமணத்தில் முடியாது. அடிக்கடி பிரச்சனை வர்றது, பிரிஞ்சு போகிறது, மறுபடியும் சேர்றது, இப்படியே போயின்னு இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இடையே அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதை நம்ம பார்த்துருப்போம். அவங்களுக்கும் என்ன சொல்யூஷன்னு தெரியாமல் விழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரியான வசிய முறைகளை பயன்படுத்தினா நிச்சய பலன் கிடைக்கும். சைடு எஃபெக்டே கிடையாது. நம்ம யாருக்கு பண்ணுறோமோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, உங்களுக்கும் வராது. ஜஸ்ட் அவங்கள வந்து வசியம் பண்ணி அவங்களுடைய மனசை வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றது தான் இந்த மாதிரியான முறைகள். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டுனே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் மாத்திரம் பண்ணவே கூடாது, அது பலனே தராது, சுத்தமாக பலன் தராது. இப்போ ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் மடித்து அன்றைக்கி ஒரு நைட்டு மாத்திரம் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் இந்த எந்திரத்தை உங்கள் ஊர் பக்கம் ஏதாவது ஓடுற தண்ணி ஆறு ஏதாவது இருந்ததுனாக்கா போடலாம், அப்படி இல்லைனாக்கா புதைக்கலாம். குளத்துலேயோ கிணத்துலையோ போடக்கூடாது. ஒன்று ஓடுற தண்ணி சுத்தமான தண்ணியாக இருந்தால் போடுங்க, இல்லைனாக்கா புதைச்சிருங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பவர்ஃபுல்லானது. 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. ஃபஸ்ட்டு 786 மேலே போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே 75 9 54. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே 69 3 17. அதுக்கப்புறம் நடுவில் வாங்க, மேலே போடுங்க, 4ன்னு போடணும். கீழே வந்து 5ன்னு போட்டு நடுவில் கடைசியில் 786 போட்டு அது கீழே இடம் இருக்குது பார்த்தீங்களா, அம்புக்குறி இருக்கிற இடத்துல உங்கள் பேர், எழுதுங்க. அது கீழே ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்புனவரோட பேரை எழுதுங்க. அம்மா பேரெலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரும்புனவரோட பேர் எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே, அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே, அவங்கக்கிட்ட என்ன காரியமாகணுமோ அதை நினச்சிக்கிட்டே எழுதுங்க. எழுதி முடிச்சப்புறம் மடித்து தலைகாணி கீழே வச்சு படுத்து மறுநாள் ஓர தண்ணியில் போடுங்க. இல்லைன்னா எங்கேயாவது புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தால் அதுக்குள்ளே புதைக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.